எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட ஃபார்ட்டி செவன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு News. ஆல்ரெடி நான் அந்த video வந்து share பண்ணியிருக்கேன். polimer News இல் அப்டேட் ஆன ஒரு விஷயங்க என்னென்னா, Kovai girl சம்மந்தப்பட்ட ஒரு விஷயந்தான். இப்போ இன்ஸ் ரீசெண்டாக இன்சிடென்ட் நடந்தது இல்லைங்களா, அவங்கள வந்து sexual assault then sexual abuse, பாலியல் வன்கொடுமைனால மாட்டியிருக்காங்க இல்லையா மூணு பேர். ஸோ அவங்கள பற்றி டீட்டெயில்ஸ் தான் இது. வந்து என்னென்னா, ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி வந்து நடந்த ஒரு விஷயம். இந்த சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் அரசாங்கத்துக்கு தெரியாமலே மது பாட்டில்கள் விற்கப்பட்டிருக்கு. அந்த கடையை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க எந்த ஒரு ரூல்ஸ்லேயுமே ரிஜிஸ்டருமே பண்ணாத ஒரு கடையை வந்து நடத்தியிருக்காங்க. மது பாட்டிலை விற்பனை பண்ணியிருக்காங்க. மிக்சர், வாட்டர் பாட்டிலு, தென் ஊறுகாய், வாட்டவர், அதுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் விற்கப்பட்டிருக்கு. இதை பார்த்துட்டு polimer News இல் நேராக டைரெக்டாகவே நிறைய பேர் வந்து போயிட்டு என்னன்னு தட்டி கேட்டு அதை video எடுத்து இந்த News வெளியாகிருக்கு. முழுக்க முழுக்க இந்த சம்பவம் நடந்ததுக்கு காரணம், முதல் காரணமே வந்து அவங்க வந்து alcoholism is harmful to the body, அதாவது மது அருந்ததுனால தான். மது அருந்துவது உடல்நலத்திற்கு கேடு விளைவிக்கும். நிறைய சேனல் நிறைய எல்லாருமே சொல்லி பார்த்தாச்சு, எல்லா நியூஸ்லையும் போட்டாச்சு, இருந்தாலும் கேட்க மாட்டாங்க. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் குடி தான். ஃபஸ்ட்டு கண்ணா பின்னான்னு குடித்து குடி போதையில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்றது அவங்களுக்கு தெரியல. அந்த பொண்ணை போட்டு சித்திரவதை பண்ணி ரொம்ப கொடுமையான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். ஒரு பத்து நாள் பேசுவாங்க, ஒரு மாதம் பேசுவாங்க, ரெண்டு மாதம் பேசுவாங்க. இந்த நியூஸை அப்படியே ஊற்றி மூடி திருவிழா பண்ணிவிட்டு அடுத்தது அப்டேட் ஏதாவது வர வரைக்கும் காத்துட்ருப்பாங்க. இதே தான் ரிப்பீட்டடாக ரிப்பீட்டடாக எவ்வளோ சொன்னாலும் இந்த மது பாட்டில்களை ஒரு பக்கம் விற்றுக்கிட்டு தான் இருப்பாங்க, ஒரு பக்கம் வாங்கிட்டு தான் இருப்பாங்க, ஒரு பக்கம் அநியாயம் நடந்துகிட்டே தான் இருக்கும். இதை தட்டி கேட்குறவங்க யார் இருக்கா சொல்லுங்கள். அந்த news one month, two month, three month, that's enough. அதுக்கப்புறம் வேறு ஒரு News கண்டினியூ ஆகும். ஸோ இது மாதிரி தான் போயிட்டுருக்கே தவிர இந்த அரசாங்கத்துக்கு தெரியாமலே விற்றுருக்காங்க. இது எவ்வளோ பெரிய சதி. ஆ தெரிஞ்சு விற்றாலும் பரவாயில்ல, தெரியாத விற்றுருக்காங்க. தெரிந்து விற்கிறதே தவறு தான், அதை பேன் பண்ண மாட்றாங்க. அதுக்கே எவ்வளோ போராட்டங்கள் பண்ணி எவ்வளோ பேர் பேசினாலும் அதுக்கு இன்னும் வழி தெரியல. ஆனால் தெரியாமலே, கவர்மெண்ட்டுக்கு தெரியாமலே விற்கிறாங்க பாருங்கள், அவங்கள என்ன பண்ணலாம்?
நம்ம வந்து நிறைய இழந்துட்டுருக்கோம். இது ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம பதில் சொல்லி ஆகணும். நாம் பண்ணுற அட்டூழியங்கள், இயற்கை சேதாரம் நம்மளை அப்படியே கூண்டோடு அழிச்சிட்டு போயிடும். காட் அவர் பார்த்துட்ருக்கிறாரு. இந்த பொண்ணு எவ்வளோ அவங்களோட ப்ரைவேசி, ஒரு பாய் girl இவங்க ரெண்டு பேரும் போகிறது அவங்களோட ப்ரைவேசி. இதை நம்ம தட்டி கேட்க முடியாது. பாதுகாப்பாக இருங்கன்னு அட்வைஸ் தான் பண்ணலாம், சரிங்களா? அவங்களோட ப்ரைவேசி. ஆனால் இந்த நாட்டில் சுதந்திரன்றது ஒன்றும் இல்லை. ஒரு பொண்ணு வந்து அவங்கள வந்து இந்த மாதிரி கொடூரமான ஒரு செயலை செய்ய வைக்கிறதுக்கு முதல் ரீசன் வந்து இந்த மது பாட்டில் தான். மது இதை வந்து தடை செய்தாதான் பல பேர் பெண்களோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். பாதுகாப்பு சுதந்திரன்றது கிடையாது. காந்திஜி ஐயா அவர்கள் சுதந்திரம் வாங்கி கொடுத்தது எதற்காக? இப்படி குடிச்சிட்டு இருக்கிறதுக்காக சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்களா? கிடையாது. நம்ம நாட்டை வல்லரசு நாட்டாக மாற்றுறதுக்காக சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாரு போராட்டம் பண்ணி. நாம் போராட்டம் பண்ணலனாலும் பரவாயில்ல, நாட்டுக்காக நல்லது பண்ணலாலும் பரவாயில்ல, வீட்டுக்காக நல்லது பண்ணலாலும் பரவாயில்ல, குடும்பத்துக்காக நல்லது பண்ணலாம். உனக்காக நீ நல்லது பண்ணணுமா இல்லையா? நீ மது பாட்டில் குடிச்சிட்டு போதையில் கண்ணா பின்னான்னு ஒரு செயலை செய்கிற, ஒன்று அறியாமலே அதுக்கு அடிக்ட் ஆகிற அந்த போதைக்கு இது தேவையா? இதுக்கு தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்களா காந்திஜி ஐயா அவர்கள்? இதுக்கு தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்களா? ஏன் அந்த மது பாட்டிலில் அந்த குடிக்கிறது மூலயமா உங்களுக்கு என்ன அப்படி இருக்குது அதில்? அது அந்த மூணு வேளைக்கு அந்த குடித்து அதிலே சாப்பிட்டுக்குங்க, அதில் டிஃபன் சாப்பிட்டுக்குங்க, லஞ்சு சாப்பிட்டுக்குங்க, டின்னர் சாப்பிட்டுக்குங்க. அந்த மது பாட்டிலில் அதுவே சாப்பிட்டு ஒரே இடையே போயிடுங்க. உங்களால் நாட்டுக்கும் நல்லது கிடையாது, வீட்டுக்கும் நல்லது கிடையாது, இந்த குடும்பத்துக்கும் நல்லது கிடையாது, உனக்கே நல்லது கிடையாது. முதல்ல உன்னுடைய கிட்னி ஃபெயிலியர் ஆகி நீ செத்துட்ருக்க, உனக்கே வந்தது நல்லது கிடையாது. தெரிஞ்சிருந்து குடிக்கிறவங்களுக்கு ஏன் வந்து இந்த செயலை வந்து செய்கிறாங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். முத வந்து இந்த டாஸ்மாக் கடையை பேன் பண்ணணும். இதனால் பல குடும்பங்கள் பாதிக்கப்படுது, பல பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, பல பல குழந்தைகள் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம அம் நம்ம நம்ம அம்மா வந்து நம்மளை பார்த்துக்கிறாங்க, அப்பா வந்து குடிச்சிட்டு ரோட்டில் இருக்கிறாரு, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியல. இந்த சமுதாயத்தில் விலைவாசி கூடிக்கிட்டு இருக்குங்க. அதை எப்படி சம்பாரித்து வாழ்கிறதே பெரும் போராட்டமாக இருக்குது. இதில் இந்த குடி தான் ஒரு கேடா? இந்த குடி வந்து தேவையா? தயவு செய்து நிப்பாட்டிடுங்க. ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் உங்களை அப்படியே தொடர்ந்து அது மாற்றிடும், உங்களுடைய மூளையை வந்து பாதிச்சிடும்.
கிட்னியை வந்து காலி பண்ணிவிடும். ஒரே ஒரு கிட்னி தான் இருக்குது, ஒரே ஒரு மூளை தான் இருக்குது, அது காலி பண்ணி விட்டுரும். உங்கள் பேச்சை உங்களாலே கேட்க முடியாத அளவுக்கு அடிக்ட் ஆகி அப்படியே காலி பண்ணி விட்டுரும். தயவு செய்து நிறுத்திக்குங்க, இதோட போதும். எத்தனை பெண்கள் இதனால் பாதிக்கப்படுறாங்க தெரியுங்களா? இன்ஃபினிட்டிவ் கணக்கில்லாத பெண்கள், சில பேர் சொல்ல முடியல. பாவம் பெண்கள், உண்மையுமே பாவப்பட்டவங்க. பல வழிகளை தாண்டி வராங்க, இந்த சமுதாயத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க. இப்போ தான் ஓரளவுக்கு வெளியில் சுதந்திரமாக நடந்து வந்தாங்க. Kovai எவ்வளோ பெரிய சிட்டி, அதில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்தது. இப்போ சொல்ல முடியுங்களா? சுதந்திரமாக நடக்க முடியுமா, போக முடியுமா சொல்லுங்கள். பெண்களை எப்படி வளர்க்குறது? இப்போ இனி வர ஜென்ரேஷன் எப்படி வளர்ந்து அவங்கள வளர்த்து ஆளாக்குறது? நம்பி அனுப்புவாங்களா? ஏற்கனவே கல்யாணம் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது. ஒரு கும்பல் ஏமாற்றிட்டு இருக்குது, எல்லா பழக்கமும் இருக்குது, மறைச்சி கல்யாணம் பண்ணுறாங்க. அவன் திருந்திடுவான், அது பண்ணிவிடுவான், இது பண்ணிவிடுவான். ஒரு பொண்ணோட லைஃப் காலி, சிம்பிள். பெண்களே பெண்களுக்கு எதிராக இருக்காங்க, அவங்களும் மறைச்சிடுறாங்க. நாம் ஒரு பொண்ணு, நம்ம வீட்டுக்கு வரவங்களும் ஒரு பொண்ணுன்றத அவங்க சிந்திக்கணுமா இல்லையா? அவ்வளோதான். மகாலட்சுமின்றது ஒரு தெய்வம், உண்மையா இல்லைங்களா? பெண்களை யாரெல்லாம் சோதித்து இந்த மாதிரி பண்ணுறாங்களோ அவங்க நல்லா வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. நோட் பண்ணிக்கோங்க. தயவு செய்து இதுலேருந்து வெளியில் வந்துருங்க. மது அருந்துவது உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும். எத்தனை ஆடு எத்தனை இது போட்டாலும் நீங்கள் இந்த வேலை தான் பண்ணிகிட்ருக்கீங்க. அவங்க விற்கிறாங்கன்னா அவங்க காசுக்காக விற்கிறாங்க, நீங்கள் வாங்கி குடிக்கணுன்றாங்க. உம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க உங்களுக்கு தெரியாது. ஏன் விட்டுருங்க, தயவு செய்து விட்டுருங்க. நம்ம வாழ்கிறது சில நாட்கள் தான், சில காலம்தான். எல்லாம் நூறு வயசு இரநூறு வயசு வாழ போகிறதில்ல இந்த உலகத்தில், இந்த சமுதாயத்தில். போட்டி பொறாமை, ஆ அவன் நல்லா இருப்பான் இவன் நல்லா இருப்பான், இந்த மழை வெயில், ஒரு விஷக்கடி பாம்புலேருந்து தப்பிச்சு, ஆ கொரோனாலேருந்து தப்பிச்சு, இந்த கொரோனா வந்து இன்னும் திருந்தலை பாருங்கள், எப்படி புரட்டி போட்டுச்சு. அதெல்லாம் வந்து மறந்துடுறாங்க. நினைவு பண்ணி தயவு செய்து பெண்கள் வந்து நாட்டின் கண்கள், தயவு செய்து அவங்கள துன்புறுத்தாதீங்க. அது ஒவ்வொன்றுத்துக்கும் பதில் சொல்லி ஆகணும், சரிங்களா? தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். மது அருந்துவது உடல்நலத்துக்கு கேடு விளைவிக்கும். ஸ்மோக்கிங் நுரையீரலை பாதிக்கும். எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுடைய சில்ட்ரன்ஸ் பார்த்துட்ருப்பாங்க, அவங்களும் இதே மாதிரி பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் வந்து உங்களை கேள்வி கேட்கும்போது தான் தெரியும், நீங்கள் இந்த தப்பு பண்ணலையான்னு கேட்பாங்க பெருசாக வளர்ந்த பிறகு.
ஒன்று ஒன்று நோட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. உங்களை டிபெண்ட் பண்ணி தான் அவங்க வராங்க, உங்களை சார்ந்து தான் அவங்க வராங்க. வருங்கால எதிர்காலத்தில் அவங்க கூட தெளிவாக இருக்காங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துட்ருக்காங்க. தயவு செய்து இதை நிறுத்திடுங்க. தயவு தயவு செய்து நிறுத்திடுங்க ப்ளீஸ். ஒரு குடும்பமாவது வாழ்ந்துட்டு போட்டோம். இந்த ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் நூற்றம்பது ரூபாய்க்கு சரசு சரக்கு வாங்கி கொடுத்து அந்த குடும்பத்தை வந்து சின்ன பின்ன ஆக்கி அந்த குடும்பத்துக்கு கெடுத்துறாதீங்க. இதுதான் கெத்தான். குடிச்சிட்டு சுற்றிட்டு வர்றது தான் கெத்தான். பெரிய ஆளாகி அந்த குடும்பத்துக்கு நல்லது கெட்டது பண்ணுறவங்க தான் உண்மையாலுமே கெத்து. இந்த மாதிரி குடிச்சிட்டு வர்றதெல்லாம் ஒரு பெரிய கெத்தான். இதில் என்ன சந்தோஷம் இருக்குது? எரிச்சலாக இருக்குது. உங்களை சுமந்தது ஒரு தாயாகவும் ஒரு பெண்ணு தான். உங்களை தாரம் கட்டிக்கிறவங்களும் ஒரு பெண்ணு தான், மனைவி. உங்களுக்கு பிறக்க போகிற பிள்ளைங்களும் ஒரு பெண், பொம்பளை பிள்ளைங்க தான், அவங்களும் ஒரு பெண்ணு தான். இந்த சமுதாயத்தில் தயவு செய்து அக்கா தங்கச்சிங்க எல்லாருமே உங்களோட பெண்கள் தானே. யாரோ ஒருத்தவங்களுக்குனாலும் தட்டி கேட்கணுங்க, உண்மையை சொல்லணும். தயவு செய்து விட்டுடுங்க ப்ளீஸ். இது ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு video. இது நிறைய பேருக்கு share பண்ணுங்க, share பண்ணி விடுங்க. ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகி அவங்க திருந்தினா I am very glad, மகிழ்ச்சி. உண்மையாலுமே எனக்கு மகிழ்ச்சிங்க. ஒரு குடும்பம் நல்லா இருக்குது. இதுக்கு மட்டும் அடிக்ட் ஆகிடாதீங்க தயவு செய்து. எவ்வளோ இருக்குது உலகத்தில் சுற்றி பார்க்க வேண்டியது, ஃபேமிலியாக என்ஜாய் பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. சம்பாதிக்கிறதே வந்து போராட்டமாக இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இதில் அடிக்ட் ஆகாதீங்க. ஆகும்னா கவலை இருக்குது, வலி இருக்குது. பெண்களுக்கு எந்த வலியும் இல்லையா? எந்த கவலையும் இல்லையா? ஆ எல்லா வலியும் தாங்கிக்கிட்டு இந்த பூமியில் அவங்களும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. தயவுசெய்து புரிஞ்சிக்கணும், விட்டுருங்க. மது அருந்துவது உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும். Alcoholism is harmful to the body. Smoking, புகைப்பிடித்தல் உடல் நலனுக்கு கேடு விளைவிக்கும், சரிங்களா? அதே மாதிரி போதைப் பொருள், இதுக்கு அடிக்ட் ஆகிடாதீங்க தயவுசெய்து. இதுலேருந்து வெளியில் வர முடியாது. இது மூணுத்தையும் தயவுசெய்து விட்டுட்டிங்கன்னா நீங்கள் நீங்களாக இருப்பீங்க. தப்புக்கு இது மூணு தான் வந்து உங்களை வந்து ரொம்ப தூண்டுதல் பண்ணுது. மூளை உங்கள் பேச்சை கேட்காத அளவுக்கு மாற்றிடும், மிருகம் மாதிரி மாற்றிடும். மிருகத்துக்கும் மனிதனுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடக்கூடாது. மூணு வேளை சாப்பாடு, இந்த மது குடிச்சிட்டு இருக்க முடியுமா சொல்லுங்கள்? செத்து போயிடுவீங்க. செத்துட்டீங்க, இன்னொருத்தவங்களை சாவ வேற அடிக்கிறீங்க. ஆ இதுக்கெல்லாம் காடு தான் முடிவு பண்ணணும். சரியான தண்டனை கொடுக்கணும், பதிலடி கொடுக்கணும். முழங்கால் சுட்டதுக்கு பதில் நெத்தி பொட்டில் சுட்டு காலி பண்ணியிருக்கணும் அவங்க. க தண்டனைகள் கடுமையானதாங்க தப்புக்கள் குறையும். தண்டனைகள் வந்து கம்மியாக வர்றதுனால தான் தப்புக்கள் அதிகமாகிட்டுருக்கு. தயவு செய்து இதை எல்லாருக்கும் share பண்ணுங்க.
ப்ளீஸ், இது ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு video. Bye bye, see later guys. உங்கள் சுகன்யா.